Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு கேட்டது எல்லாம் கிடைத்து விட்டது. நீ நினைத்த காரியமும் நீ வைத்த கோரிக்கையும் நடைபெற்று விட்டது. இது அத்தனையுமே உன் இல்லத்தில் வாசலில் நின்று உனக்காக காத்திருக்கிறது. அது ஏன் உன் கைகளில் இன்னும் கிடைக்காமல் இருக்கிறது என்று நீ யோசித்தாயா? அத்தனையும் உனக்காக காத்திருக்கும் நேரம் உன் கைகளில் கிடைக்காமல் தடை செய்வது என்ன என்று தெரிந்து கொண்டாயா? உன் வேண்டுதல் அத்தனையும் எப்பேற்பட்டது? உன் கண்ணீராலே என் பாவத்தை நினைத்தாய். எத்தனை கோரிக்கை, எத்தனை வேண்டுதல், எத்தனை கண்ணீர், கவலை, கஷ்டம் என்று அத்தனையும் செய்து இப்பொழுது வெற்றியை பெற்று இருந்தாலும் அது உன் கைகளில் வராமல் உனக்காக காத்திருப்பது ஏன்? ஏன் தடை செய்து கொண்டிருக்கிறது? யோசித்து பார்த்தாயா? ஒவ்வொரு காரியமும் வெற்றியடைந்து வெற்றி பெறுவது எத்தனை பெரிய விஷயம். அதை ஒரு சில தடைகளாக தடைப்பட்டு நிற்பதால் எத்தனை வேதனை. அது உன்னிடத்தில் வந்து விட்டது. உனக்காக காத்திருக்கிறது என்று தெரியாமல் உன் கவலையும் கண்ணீராலும் மீண்டும் வருத்தத்தில் தான் இருக்கிறாய். நீ நினைத்தது எல்லாம் நடந்துவிட்டது. நீ கேட்டது எல்லாம் கிடைத்து விட்டது. வருத்தத்தை விட ஒரு சில தடைகள் தான் அது உன் கைகளில் கிடைக்க விடாமல் தடை செய்கிறது. நானும் கிடைத்திருக்கும் என்று தான் நினைத்தேன். இப்பொழுதுதான் உன் இல்லத்தில் வாசலில் அது காத்திருக்கிறது என்று தெரிந்தவுடன் ஓடோடி வந்தேன். இந்த வார்த்தை உன் செவிகளால் கேட்டுக்கொண்டிருக்கும் அந்த நேரம் தடைகளை உடைத்தெறிந்து அதை உன் இல்லத்திற்குள் வரவழைத்து உன் கைகளில் நான் கொடுக்கப் போகிறேன். நீ வேண்டிய கோரிக்கைகள் அனைத்தையுமே நிராகரித்து விட்டார்கள் என்று வருந்துகிறாய். இல்லை, அது அனைத்துமே நடந்துவிட்டது. சந்தோஷ காரியங்கள் தான் உனக்கு நடக்கப் போகிறது. நல்ல நேரம்தான் உனக்கு கிடைக்கப் போகிறது. இந்த சிறு தடங்கள் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் நின்று இத்தனைக்கும் உன் கைகளில் கிடைக்க விடாமல் தடை செய்தது. இதோ அந்த தடையும் எடுத்து விட்டேன். உன் வாழ்க்கைக்குள் அது கிடைத்து விட்டது. இன்னும் ஒரு சில வினாடிகளில் அது உன்னை ஆட்கொண்டு விடும். வாழ்நாள் தோறும் மகிழ்ச்சியாக நீ இருக்க இன்னும் ஒரு சில வினாடிகள் இருக்கிறது. நீ கேட்டதை பெற்றுக்கொள். நினைத்து வருத்தப்பட்டதை அணைத்துக்கொள். வாழ்க்கை சிறக்கும். சந்தோஷமாக காத்திரு. நம்பிக்கையோடு இரு. நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.